ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, ஒரு குழந்தை அடம் பிடிக்குது கீரை வாங்குறது. அங்கே பாருங்க, கீரை வாங்கி தர சொல்லி அடம் பிடிக்கிற. அப்படி என்னதாங்க வேணும் உனக்கு? என்ன கீரைங்க? என்ன கீரைங்க? இவ்வளோ நேரம் ஆகி போச்சுங்க வியாபாரம் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்க, இங்கே தான் இருக்குது, தட்டாங்கோட்டை பக்கம்தாங்க. ஃபுல்லாக எல்லாம் சை சைடு இருந்துச்சு, எல்லாம் காடுங்க. அதான் என்ன கிளம்ப வேண்டியதாங்க வீட்டுக்கு. நீ தண்ணிக்கேன் போடணும். ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு வந்துட்டுங்க. வந்துட்டு தண்ணிக்கேன் வேறு அர்ஜென்ட், எல்லாம் கட்டடத்து வேலை செய்கிறாங்கன்ட்டு கொண்டு போய் போட்டேங்க. சாப்பாடே பார்த்தீங்கன்னா கடையில் தான் சாப்பிட்டேங்க இன்றைக்கி. ஏன்னா வீடு வரைக்கும் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வயிறு கேட்க மாட்டேங்குது. ரொம்ப பசி எடுத்துருச்சு. அதனால் கடையிலேயே ரெண்டு தோசை சாப்பிட்டுங்க. லேட்டாகி தான் சாப்பிட்டேன், பதினோரு மணிக்கிட்ட. கீரை வந்து எல்லாம் மழை சுற்றி சுற்றி மழை பெய்யறனால கொஞ்சம் சேல்ஸ் கம்மியாக இருக்குது. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு விற்றுட்டு அப்போ கொஞ்சம் அஞ்சு புடி கீரை மிச்சமாக இருந்துச்சு. சரின்ட்டு எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனால் அங்கே எப்போவுமே கீரை எடுப்பாங்க, ஒரு புடியோ ரெண்டு புடியோ எடுப்பாங்க. சரின்ட்டு அங்கே கொண்டு போனால் கரெக்டாக அவங்க வீட்டுக்கு ஒரு உரம்பரை என்னமோ, அப்போ நானும் போனேன், அவரும் வந்தார். அவர் கீரை பாட்டு ஐயோ சூப்பராக இருக்குது, எனக்கு அஞ்சு புடி கொடுங்கன்னு அஞ்சு புடி வாங்கிட்டார். ஒரே சந்தோஷம் தாங்க. அப்போது நான் ரெண்டு புடி மிச்சமாகி போச்சு, செங்கீரை ஒன்று அரைக்கீரை ஒன்று. அதெல்லாம் கணக்கு சேர்த்துறதில்ல. கீரைக்கார எப்பவுமே ரெண்டு புடி மூணு புடி சேர்த்தி தான் போடுவார். அதனால் அது ஒன்றும் பெருசாக எனக்கு நஷ்டமாகாது. அப்புறம் அப்படியே போனேன் இளவரசு தம்பி வீட்டுக்கு போவேன். எப்பவுமே கீரை கொண்டு போவாங்க, அங்கே இருக்கிறீங்க காம்பவுண்ட் இருக்குது, இங்கே வாங்குறதுக்கு வாங்குவாங்க. அதனால் எப்பவுமே போவேன். இல்லை குடி இல்லாததுக்கு முன்னையும் சரி இப்பவும் சரி போயிட்டு தான் வருவேன். அப்படியே தம்பியும் பாட்டு வந்தேன். என்னாச்சுங்க சண்டை போட்டு உண்மைதான், அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட்டீங்க பொய்யின்னு, இப்போ காயத்ரி தானே எல்லாம் தப்பாக நினைப்பாங்க, உன் சண்டை கட்டணும் உண்மைதானே, ஏன் இப்படி ஒரு வீடியோ போட்டேன், உங்கள் பேர் டேமேஜ் ஆகிறனால இப்படி மாற்றி போட்டிங்களா அப்படின்னு பேசினேன். பேசிட்டு இனிமேல் குடிக்காதீங்க, வேறு ஏதாவது உங்கள் மேலே ஒரு குறை சொல்கிறோமா, தண்ணி ஓட வேணான்னு மட்டும்தான் சொல்கிறோம், வேறு ஏதாவது சொன்னால் வேணால் சொல்லுங்கள், இப்படி பண்ணுற அப்படி பண்ண எல்லாமே செய்கிறீங்க, செஞ்சு போட்டு ஏன் இந்த தண்ணினால் ஒரு கெட்ட பேர் எடுக்குதுன்னு நான் கேட்டேங்க. அண்ணா அது பழகிட்டேன், அதனால் என்னால் விட முடியல அப்படிங்கிறாப்படி. சரி இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காப்படி. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்பலாம், கண்டிப்பாக குடிக்க மாட்டா அப்படின்னு நம்பலாம். நான் இன்னும் எனக்கு கீரை போய் எட்டெல்லாம் நான் சரி இன்றைக்கி லீவ் விட்டலான்னு பார்த்தேன். அப்புறம் அவரு இன்றைக்கி ஒன்று தான் இருக்குது, ரெண்டு நாளைக்கு லீவ் விட்றோம், ஆகஸ்ட் பதினஞ்சு வருது, அதனால் லீவ் விடலாம் அப்படின்ட்டு அவர் சொன்னார். கீரைக்காரர் கூப்பிட்டார், ஏதோ கொஞ்சமாக எடுத்து பட் பண்ணுங்க அப்படின்னாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் முக்கியமான விஷயம்னா நாளைக்கு என்னுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் பதினாலு, அதாவது ஆடி இருபத்தொம்போது என்ற பிறந்த நாளுங்க.
நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடணும். எங்கள் அம்மா வந்து ஒரு ஆயிரரூவா கொண்டு வந்து கொடுத்துட்டு போனா அப்படிங்க. போன வருஷம் த கொடுத்தா அப்படி நான் துணி எடுத்துக்கின்னு, நான் துணி எடுக்கல, அது செலவுக்கு வச்சுட்டேன். இந்த வருஷம் துணி எடுத்தீங்கன்னா மட்டும்தான் பணம் தருவேன்ச்சு. சரிம்மா இந்த வருஷம் கண்டிப்பாக துணி எடுத்துக்கிறேன்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கிறேன். துணி எங்கள் அம்மாவுக்கு வேண்டி துணி எடுக்கணும் மாட்டேங்குது. நானும் சரி செலவு இருக்குது வச்சுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எங்கள் அம்மா துணி எடுக்கலைன்னா அவ்வளோதான், கோவத்துக்கு வந்துடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.